வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். யோகங்கள் என்ற தலைப்பில் பேசி வருகிறேன். இந்த காணொலியில் யோகங்கள் பற்றி 27 யோகங்கள் ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளன. அவற்றை ஒவ்வொன்றாக காணொலி வாயிலாக யோகத்தின் தன்மை, யோகத்தின் தேவதை, நாம் செய்ய யோகம் வரும் நாளில் நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்பதை இந்த சிருஷ்டி ஜோதிட காணொலி வாயிலாக நான் வலியுறுத்தி கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த காணொலியில் யோகத்தின் பெயர் சோபனம், சோபன யோகம் என்பதை பற்றி என்ன என்று கூற உள்ளேன். ஒருவருடைய ஜாதகத்தில் பஞ்ச அங்கங்களில் யோகம், கரணம், நட்சத்திரம், நாள், திதி, வாரம் ஆகியவற்றையெல்லாம் முதல் குறிப்பாக ஜோதிட குறிப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கும். ஒருவர் பிறந்த ஜாதகத்தில் அவர் பிறந்த அன்று அவர் எந்த யோகத்தில் பிறந்திருக்கிறார் என்பதை ஒவ்வொரு ஜாதகரும் ஜோதிட ரீதியாக அறிந்து வைத்திருக்க வேண்டியது அவசியம். அதன் அடிப்படையில் ஒருவர் பிறந்த யோகம் வரும் நாளில், அதாவது மாதத்தில் அவர் பிறந்த யோகம் என்ன என்று தெரிந்து வைத்திருத்தோமேயானால், அவர் பிறந்த யோகம் வரும் நாளில் நாம் அந்த அதிதேவதை, ஒரு யோகத்திற்கு ஒரு அதிதேவதை கூறப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். சோபன யோகம் என்ற யோகத்தில் பிறந்தவர்களுக்கு அதி தேவதையாக பிரகஸ்பதி கூறப்பட்டுள்ளார். பிரகஸ்பதி என்பது குரு பகவான் ஆவார். எனவே இவர் இந்த சோபன யோகத்திற்கு மங்களங்களை தரவல்லவர் என்று ஜோதிட சாஸ்திரத்தில் இயம்பப்பட்டுள்ளது. எனவே சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் சோபன யோகம் வரும் நாளில் சிவன் கோயிலில் இருக்கும் பிரகஸ்பதி, அதாவது குரு பகவானை வணங்கி அவர்களுக்கு ஜாதக ரீதியாக உள்ள தோஷங்களை, தடைகளை, தாமதங்களை எல்லாம் விலக்கி நன்மை ஏற்படும் வகையில் ஜோதிடத்தில் ரகசியமாக இந்த யோகத்தின் தன்மையும் யோகத்தினால் விளையும் பயன்களும் என்ன என்று ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் அந்த சோபன யோகம் வரும் நாளை பஞ்சாங்கம் அல்லது நாள்காட்டியில் தெரிந்து கொண்டு அல்லது ஜோதிடர்கள் மூலியமாக ஒரு வருடத்தில் எத்தனை சோபன யோகம் வருகிறது என்பதை குறித்து வைத்து கொண்டு சோபன யோகம் வரும் நாளில் சிவபெருமான் கோயிலுக்கு சென்று பிரகஸ்பதியை வணங்கி தானம், அர்ச்சனை, சிறப்பு விசேஷ பூஜைகள், ஹோமங்கள், அன்னதானங்கள் செய்வதால் கிரக ரீதியாக வரும் தடைகள் விலகி அந்த யோகத்தின் பயனாக அவருக்கு நன்மை விளைவிக்கும், மேலும் மேலும் அவருடைய வாழ்வில் முன்னேற்றங்களை காண முடியும் என்பதே இந்த காணொலி வாயிலாக யோகம், அதற்றின் தன்மை, யோகம், அவற்றின் தன்மை, யோகத்தின் அதிதேவதையை வணங்குவதால் ஏற்படும் நன்மைகள் என்ன என்பதை இவ்வாறு நான் தெரிவித்து வருகிறேன். எனவே சோபன யோகத்தில் பிறந்தவர்கள் சிவபெருமான் கோயிலில் இருக்கும் பிரகஸ்பதி பகவானை வணங்கி இந்த சோபன யோகம் வரும் நாளில் சிறப்பாக வழிபட்டு அவர்களுடைய காரியத்தை சாதித்து கொண்டு வாழ்வில் மேலும் மேலும் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த சிருஷ்டி ஜோதிடத்தின் வாயிலாக நானும் கூறும் கருத்தாகும். நன்றி, வணக்கம்.
आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरुशुक्रशनिभ्यश्च राहवे केतवे नमः। आदित्याय सोमाय मङ्गलाय बुधाय च गुरु।